வர வர இந்த பெருச்சாளி தொல்லை தாங்க முடியலைங்க. துளசி செடியை தனியாக பிடுங்கி போட்டுருந்துச்சு. மனசே கேட்கல. அப்படியே ஒரு தொட்டி வேறு தொட்டியில் அந்த துளசி செடியை மாற்றி தனியாக எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் தனித்தனியாக பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே கோட்டத்தில் சுத்தம் பண்ண வேண்டிய வேலை இருக்குல்லங்க. சாணிலாம் அள்ளிட்டு அன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கிடக்கும்லங்க காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், அப்புறம் கேரட்டு, புடலங்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வச்சு சண்டே அதுவுமா சிம்பிளாக சமையலை முடிச்சாச்சு. நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பெருச்சாளி பார்த்து வச்சுருந்த வேலையை சுத்தம் பண்ணணும்ல, மண்ணெல்லாம் அங்கங்கே இருந்துச்சு. சரின்னு சொல்லி நல்லா தண்ணியை ஊற்றி இந்த சைடு ஃபுல்லாக தேய்ச்சி கழுவிட்டு ஃபினாயிலாம் ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த ஃப்ரிட்ஜு க சுத்தம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். அன்றைக்கி சண்டேல எங்கள் ஊரில் சாயங்காலம் தான் சந்தை போடுவாங்க. அது காயெல்லாம் கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ணிட்டோன்னா நமக்கு வேலை ஈஸி. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். அதையுமே அன்றைக்கி கையோடு சுத்தம் பண்ணிட்டேன்.